தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், நபிமார்களினுடைய பரிந்துரையை ஆதரவு வைத்தவனாக துவங்குகிறேன். சபையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் சலாத்தினை தெரிவித்து ஒரு இரண்டு நிமிடத்திற்குள் எனது வாழ்த்துரையை நிறைவு செய்து விடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மூத்த ஆலிம் பெருந்தகைகள் வந்திருக்குகிற இந்த சபையில் இச்சிறியோன் அவர்களுடைய துவாவை பெறுவான் வேண்டி இங்கே சபைக்கு வந்தேன். ஏதோ அழைப்பின் பெயரில் ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் இந்த பகுதிக்கு நட்சத்திரமாய் ஜொலித்த ஒரு மதரசா இர்ஃபானுல் ஹுதா. பல நபர்கள் எங்களது கீரனூரிலிருந்து பல நபர்கள் கல்வியை தேடி வந்த இடம் இர்ஃபானுல் ஹுதா மதரசா. அந்த எப்படி நாம் எல்லாம் அடிக்கடி எயிட்டீன் கிட்ஸ் நைன்டி கிட்ஸ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுபோன்று தொண்ணூறுகளில் மிக பிரசித்தி பெற்று மர்ஹூம் நிஜாமுத்தீன் சிராஜி ஹசரத் அவர்களினால் ஆரம்பிக்கப்பெற்று ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு நாற்பதாவது ஆண்டு விழாவை இன்றைக்கு எட்டி இருக்குகிறோம். அல்ஹம்துலில்லா. அல்லாஹு தாலா இதனுடைய வளர்ச்சியை கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் நீடித்து நிலைத்திருக்க செய்வானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து, இந்த இர்ஃபானுல் ஹுதா மதரசாவினுடைய சிறப்பம்சம் இருக்குகிற அனைத்து உஸ்தாதுமார்களுமே தனித்துவம் பெற்றவர்கள். ஏதோ அழைப்பின் பெயரில் வந்ததற்காக சொல்லுகிறேன் என்று யாரும் நினைக்க வேண்டாம். உண்மையில் எல்லா உஸ்தாதுமார்களும் கபீர் ஹசரத்தில் ஆரம்பித்து ஷௌகத் அலி ஹசரத்தை தொடர்ந்து சபீர் ஹசரத், அபூ தாஹிர் பாக்கவி ஹசரத், இப்படி முபாரக் சித்தாரி ஹசரத், அபூ தாஹிர் ஃபைசி ஹசரத் அவர்கள் என்று எல்லோருமே எல்லா திறமை வாய்ந்த உஸ்தாதுமார்கள் அடங்கப்பெற்ற ஒரு ஸ்தாபனம் இந்த ஸ்தாபனம். இதிலும் குறிப்பாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கோட்பாட்டின் பிரகாரம் ஒரு அற்புதமான ஒரு எல்லா வகையிலும் திறமை படைத்த ஆசான்களை கொண்டு இந்த ஸ்தாபனம் நடைபெற்று வருகிறது. உண்மையில் மிக பெரும் சந்தோஷம். அவர்களிடம் மண்டியிட மண்டியிட்டு பயின்ற இர்ஃபானிகள் சென்று எப்படி ஆசான்மார்கள் எதை போதித்தார்களோ அதை சற்றும் குறைவில்லாமல் சமூகத்திற்கு எல்லா விதத்திலும் பயனளிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் இந்த இர்ஃபானிகளுக்கு அல்லாஹ் வழங்கிடுவானாக என்று துஆ செய்து என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.